பெண்களை அதிகம் பாதிக்கும் குதிகால் வலியை எளிய இயற்கை முறையில் எப்படி போக்கலாம் என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கு 30 வயதிற்கு மேற்பட்டவர்கள் சந்திக்கும் மிக முக்கிய பிரச்சனை kuthikaal vali. இது ஆண்களை விட பெண்களை அதிகம் பாதிக்கிறது. 50 வயதை தாண்டிய பெண்களை மிக அதிகமாக பாதிக்கிறது. குதிகால் பகுதியில் தேலஸ், கேல்கேனியஸ் என இரண்டு எலும்புகள் உள்ளன. இந்த இரண்டு எலும்புகளுக்கு இடையே உள்ள சப்தேலார் என்ற இணைப்பில் ஏற்படும் பிரச்சனைகளால் குதிகால் வலி ஏற்படலாம். பாதத்தில் பிளான்டார் பேசியா எனப்படும் மெல்லிய ஜவ்வு உள்ளது. இது பாதத்தின் முன் பகுதியையும் பின்பகுதியில் உள்ள கேல்கேனியம் எலும்பையும் இணைத்து பாதத்தில் உள்ள வளைவுகளை தாங்குகிறது. நாம் உட்கார்ந்து அல்லது படுத்திருக்கும் நிலையில் பாத வளைவுகளும் பிளான்டார் பேசியாவும் குறுகிய நிலையில் இருக்கும். நாம் எழுந்து நிற்கும் போது உடல் பருமனாலோ அல்லது தவறான காலணிகளை அணிவதாலோ பாதத்தில் உள்ள வளைவுகள் இழுக்கப்படுகிறது. இவ்வாறு அது இழுக்கப்படுவதால் அதனை தாங்கும் பிளான்டார் பேசியா என்ற சவ்வானது அது இணைக்கப்பட்டுள்ள கேல்கேனியம் எலும்பிலிருந்து அறுக்கப்படுகிறது. இவ்வாறு அறுக்கப்பட்ட சவ்வை இணைக்கும் நோக்கத்தில் நமது உடலானது கால்சியத்தை அதன் மீது படிய செய்கிறது. இவ்வாறு அதிகமாக படிந்த கால்சியத்தால் அங்கு வீக்கம் ஏற்பட்டு நரம்புகள் அழுத்தப்பட்டு வலி ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையில் குதிகாலின் அடிப்பகுதியில் வலி உணரப்படுகிறது. உடல் எடையும் குதிகால் வர காரணமாகிறது. எடை அதிகமாக இருப்பவர்கள் எடையை குறைப்பது நல்லது. குதிகால் வலி வர காலணிகளும் ஒரு காரணம். நல்ல தரமான மெத்தென்று இருக்கும் காலுக்கு அழுத்தத்தை கொடுக்காத காலணிகளை தேர்ந்தெடுப்பது நல்லது. குதிகால் வலி உள்ளவர்கள் ஹைகீல்ஸ் காலணிகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குதிகால் வலியை போக்க சில எளிய வழிமுறைகளை நாம் இங்கு பார்க்கலாம். நொச்சி இலை, வாதமுடக்கி இலை ஆகியவற்றை சம அளவு எடுத்து சட்டியிலிட்டு விளக்கெண்ணெய் சேர்த்து வதக்கி இளஞ்சூட்டுடன் குதிகாலில் வைத்து கட்டவும். இவ்விதமாக 7 நாட்கள் கட்டி வந்தால் குதிகால் வாதம் குறையும். திராட்சை பழத்தில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் காணப்படுகின்றன. வலி ஏற்படும் போது திராட்சை ஜூஸ் சாப்பிடுவதன் மூலம் வலி கட்டுப்படுவதோடு நிவாரணம் கிடைக்கும். எருக்கு இலைகளுக்கு குதிகால் வலியை போக்கும் தன்மை உண்டு. எருக்கு இலைகளை நெருப்பிலிட்டு வாட்டி சூடாக இவ்விலை மேல் நின்றால் சில நாட்களில் குதிகால் வலி குறையும். வெந்நீர் ஒத்தடம். ஒரு பாத்திரத்தில் சிறு சூட்டில் தண்ணீர் எடுத்து அதில் சிறிது கல் உப்பு மற்றும் சிறிது மஞ்சள் பொடி சேர்த்து அதில் கால் பாதங்களை ஒரு 10 நிமிடங்கள் வரை வைத்திருங்கள். காலை மாலை வேளைகளில் தொடர்ந்து இவ்வாறு செய்து வர குதிகால் வலி குறையும். மேலும் இந்த எளிய உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் குதிகால் வலி சீக்கிரமாக குறையும். கால்கள் தரையில் பதியும் வண்ணம் ஒரு நாற்காலியில் அமரவும். பாதத்தின் 10 விரல்களையும் 20 முறை உள் பக்கமாய் மடக்கி விரிக்கவும். அடுத்து முன் பாதங்களை தாளம் போடுவது போல 20 முறை உயர்த்தி இறக்கவும். அடுத்து முன் பாதத்தை ஊன்றியபடி குதிகால்களை 20 முறை தரையை விட்டு மேலே உயர்த்தி இறக்கவும். இந்த 3 பயிற்சிகளையும் தினமும் காலை மாலை இருவேளையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது போகவும் இடையே எத்தனை தடவை சாத்தியப்படுகிறதோ அத்தனை தடவையும் செய்யலாம். தொடர்ந்து இவ்வாறு செய்து வரும்போது சீக்கிரமாகவே குதிகால் வலி குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.